வணக்கம். இன்று மாலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் சவேரி நகர், அன்பு நகருக்கு தெற்கு உள்ள ஒரு பகுதி, பாளையங்கோட்டை. இந்த பகுதியில் ஏற்கனவே ஒரு வீட்டு மனைக்கு ஆய்வு பணி செய்து நல்ல நீர் ஆதாரம் கிடைத்தது. அதற்கு ஒரு நூறு மீட்ரு தெற்கு உள்ள பகுதி தான் இது. ஏற்கனவே இந்த பகுதியில் ஒரு மூணு போர்வெல் முன்பக்க போர் போர் போர்வெல் போட்டு தண்ணி கிடைக்கல. அதில் அதிகப்படியாக நானூற்றி முப்பது அடிக்கு கீழே ஒரு போர் போட்டிருக்காங்க. ரெண்டு ஸ்கேனு ஏற்கனவே ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இங்கே பார்த்துருந்தேன். மழை வந்ததுனால முழுமையாக பார்க்க முடியல. அதனால் திரும்பவும் இன்று வந்திருந்தேன். இதில் அந்த ஏற்கனவே பார்த்த ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் செய்திருந்த இடத்துல இன்றைக்கி மீண்டும் ஆய்வு பணி செய்தேன். வேறு ஒரு டைரக்ஷனில் ஸ்கேன் செய்து பார்த்ததில் அது முழுமையாக பாறை என்று உணரப்பட்டது. மேலும் ஒரு இடம் தெற்கு ஓரத்தில் ஒரு இடம் ஆய்வு பணி செஞ்சதில் அது பரவாயில்ல, ஒரு ஈரம், மற்றபடி கீழே ஃபுல்லாக தண்ணி இல்லாத கருங்கல் பாறை தான். மூணாவதாக மீண்டும் ஏற்கனவே ஆய்வு செய்து அடையாளம் செய்த இடத்த திரும்ப வேறு ஒரு டைரக்ஷனில் ஸ்கேன் செய்து பார்த்ததில் அது மீண்டும் கடினப்பாறை என்று உறுதி செய்யப்பட்டது. இந்த பிளாட்டில் போர்வெல் போடும்போது இதுதான் போர்வெல் போட்டு அவங்க ஏற்கனவே ஃபெயிலியரான நான்கு இடங்கள், மூ மூன்று இடம் மூன்று இடத்துல போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. இந்த இடத்துக்கு கிழக்கு பகுதியிலேயே அவுட்கிராப்பு காணப்படுது. அந்த நிலத்தடி பாறை க எவ்வளோ கடினத்தை இந்த அவுட்கிராப் இருக்குது மேலே, அது டிஎம்ஆர் மேலேயே டிஎம்ஆர் பாறை இருக்குது, டென்ஸ் மீடியம் இருக்குது. இது ஒரு பதினஞ்சு இருபது அடி கடந்து போகும்போது மிக மிக கடினமான பாறை ஆயிரும். இந்த ரிப்போர்ட்டாக தான் சொல்லுது, மிக மிக கடினமான பாறை. இது தெற்கு ஓரத்தில் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு கசிவு தண்ணீரை மட்டும்தான் சேமித்து எடுக்க முடியும்.